ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம tamizhan trending channel தொடர்ந்து பார்க்குற உங்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். நம்ம சேனலில் இனிமேல் வார வாரம் எங்கெங்கே எப்பப்போ jallikattu நடக்குது, விரட்டு நடக்குது அப்படிங்கிறத வார வாரம் அப்பப்போ அப்டேட் பண்ணிடலாம். விரட்டு அந்தளவுக்கு நமக்கு நியூஸ் கிடைக்க மாட்டேங்குது. வாடி மட்டும்தான் நமக்கு எப்படியாவது தகவல் யாராவது எங்கேயாவது இருந்து கால் பண்ணி தகவல் சொல்லிடுறாங்க. அதனால் எங்கெங்கே நடக்குது அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைக்கும் பட்சத்தில் நம்ம கண்டிப்பாக அது ஒரு தகவலாக எல்லா பேத்துக்கும் பகிர்ந்துருவோம். சரி ரைட்டுங்க. இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி தேதி அஞ்சு. இந்த வாரத்தில் மட்டும் ரெண்டு இடத்துல jallikattu நடக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தல் jallikattu பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வந்துட்டு பொன்னமராவதி பக்கத்தில் இருக்கக்கூடிய முள்ளிப்பட்டி, இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் jallikattu நடக்குது. மஞ்சுவிரட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருப்பத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அச்சரம்பட்டிங்கிற இடத்துல மஞ்சுவிரட்டு நடக்குது. இதுக்கப்புறம் எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லேந்தல் jallikattu அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா காரைக்குடி பக்கத்தில், சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் வந்துட்டு வேப்பங்குளங்கிற இடத்துல விரட்டு பிரம்மாண்டமாக நடக்க போகுது. இது நமக்கு தெரிஞ்ச தகவல். இன்னும் வந்துட்டு எதுவும் தகவல் இருந்தது இடையில நடக்குது, இந்த வாரத்தில் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கோ அல்ல கீழே கமெண்ட் பாக்ஸ்லையோ கமெண்ட் பண்ணி விடுங்க. நம்ம நண்பர்கள் போய் வேடிக்கை பார்க்கட்டும், மாடு அவுக்கட்டும்.